வணக்கம் மாணவர்களே, இன்றும் கணித பாடத்தில் உங்களை சந்திக்கின்றேன். இன்றும் நாங்கள் கணித பாடத்தில் கழித்தல் செயற்பாடுகள் தான் செய்ய போகின்றோம். என்னவென்று பார்ப்போமா? இங்கே பாருங்கள் பிள்ளைகளே, இங்கே அழகான பேருந்துகள் இருக்கின்றன. வெள்ளை நிறமான. எத்தனை என்று பார்ப்போமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து பேருந்துகள் இருக்கின்றன. இந்த ஐந்து பேருந்துகளில் நாங்கள் கொடி ஒட்டப் போகின்றோம். எத்தனை பேருந்துக்கு கொடிகள் ஒட்டுகின்றேன் என்று பாருங்கள். ஒன்று, ஒரு பஸ்ஸுக்கு ஒரு பேருந்துக்கு ஒட்டினேன். திருப்பி இன்னொரு பேருந்துக்கும் கொடி இருக்கின்றது, அதையும் ஒட்டினேன். இன்னும் ஒரே ஒரு கொடிதான் இருக்கின்றது, அதையும் நான் இன்னும் ஒரு பேருந்துக்கு ஒட்டுகின்றேன். இப்போது மீதியாக எத்தனை பேருந்துகள் இருக்கின்றன? கொடி ஒட்டப்படாத பேருந்துகள் எத்தனை? கொடி ஒட்டப்பட்ட பேருந்துகள் அப்படியே செல்கின்றன. கொடி ஒட்டப்படாத பேருந்துகள் தரித்து நிற்கின்றன. ஐந்து பேருந்துகள் இருந்தன, மூன்று பேருந்துகள் செல்கின்றன. செல்லாத பேருந்துகள், தரித்து நிற்கின்ற பேருந்துகள் எத்தனை? எத்தனை? இரண்டு. ஐந்து பேருந்துகளில் மூன்று பேருந்துகள் சென்று விட்டால் இரண்டு பேருந்துகள் மீதியாக எஞ்சியுள்ளன. இப்போது இங்கே எத்தனை கப்பல்கள் இருக்கின்றன? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு கப்பல்கள் இருக்கின்றன. இந்த கப்பல்களில் ஐந்து கப்பல்களுக்கு ஸ்டார் வழங்கப்படுகின்றன, நட்சத்திரங்கள். ஒரு கப்பலுக்கு நட்சத்திரம் வழங்கியாச்சு. அதே மாதிரி ஐந்து கப்பல்களுக்கு நட்சத்திரங்கள் வழங்குகிறார்கள் துறைமுக அதிகாரிகள். அந்த கப்பல்கள் மிகவும் நல்ல முறையில் நடந்துள்ளதாம். எங்கள் கடலுக்கு மாசுபடுத்தலையாம் கடலை, அதன் எண்ணெய்கள் எல்லாம் கடலில் விழலையாம். அதனால இவன் இந்த ஐந்து கப்பல்களுக்கும் என்ன கொடுத்திருக்கிறார்கள்? நட்சத்திரங்கள் கொடுத்திருக்கிறார்கள். நட்சத்திரங்கள் வழங்கி இந்த கப்பல்களை அனுப்பி வைக்கின்றார்கள். இவைகள் செல்கின்றன. நட்சத்திரங்கள் வழங்கப்படாத கப்பல்கள் எத்தனை? இரண்டு. மொத்தம் எத்தனை கப்பல்கள் இருந்தன? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. ஏழு கப்பல்களில் ஐந்து கப்பல்களுக்கு நட்சத்திரங்கள் வழங்கி அனுப்பி வைக்கப்பட்டன. எத்தனை கப்பல்கள் மீதியாக இருக்கின்றன நட்சத்திரங்கள் வழங்கப்படாமல்? இரண்டு. ஏழில் ஐந்தை கழித்தால் இரண்டு மீதி. பிள்ளைகளே, இப்போது நாங்கள் உருத்தொகுதிகளை நிறம் தீட்டி கழிப்போமா? நிறம் தீட்டி கழிப்போம். பாருங்கள் பிள்ளைகளே, இது ஒரு அழகான குடை. இந்த குடையில் பிள்ளைகளே எத்தனை பகுதிகள்? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து இருக்கின்றன. இந்த ஐந்தில் நான்கு பகுதிகளுக்கு என்ன செய்ய வேண்டுமாம்? நிறம் தீட்ட வேண்டுமாம். என்ன செய்ய வேண்டும்? நிறம் தீட்ட வேண்டும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. நான்கு பகுதிகளுக்கு நிறம் தீட்டப்பட்டுள்ளது. நிறம் தீட்டப்படாத பகுதி எத்தனை? ஒன்று. என்ன? ஐந்தில் நாலை கழித்தால் மீதி ஒன்று. ஐந்தில் நான்கு பகுதிகளுக்கு நிறம் தீட்டப்பட்டுள்ளன. ஒரு பகுதி எஞ்சியுள்ளது. ஐந்தில் நாலை கழித்தால் மீதி ஒன்று. அடுத்ததை பார்ப்போம். ஒரு அழகிய பூ. இந்த பூவில் என்ன செய்ய சொல்லியிருக்கிறார்கள் என்று பார்ப்போம். நிறம் தீட்ட வேண்டும். எத்தனை பகுதிகளுக்கு, எத்தனை இதழ்களுக்கு நிறம் தீட்ட வேண்டும்? முதலில் நாங்கள் பார்ப்போம் இதில் எத்தனை இதழ்கள் இருக்கின்றன என்று. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. ஆறு இதழ்கள் இருக்கின்றன. அதில் மூன்று இதழ்களுக்கு நிறம் தீட்ட வேண்டுமாம். அப்போது நாங்கள் பார்ப்போம் என்ன நிறம் தீட்டப்படுகின்றது என்று. ஆ, நல்ல அழகான ஒரு இளஞ்சிவப்பு நிறம். என்ன? ஒன்று, இரண்டு, மூன்று இதழ்களுக்கு நிறம் தீட்டப்பட்டுள்ளது. இப்போது மீதி எத்தனை இதழ்கள் நிறம் தீட்டப்படாமல் இருக்கின்றது? ஒன்று, இரண்டு, மூன்று. எஞ்சியது மூன்று. ஆறு கழித்தல் மூன்று சமன் மூன்று. ஆறில் மூன்றை கழித்தால் மூன்று மீதி. அடுத்தது என்னன்னு பார்ப்போமா? ஆ, அழகான புகை வண்டி, தொடருந்து என்று சொல்லுவோம். என்ன? அழகான ஒரு தொடருந்து. இதில் எத்தனை பகுதிகள் இருக்கின்றன. இதில் பெட்டிகள் ஒன்று, இது இன்ஜின் என்ன, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு, ஏழு எல்லாமாக ஏழு பெட்டிகள் இருக்கின்றன. இப்போது ஏழில் ஐந்து பெட்டிகளுக்கு நிறம் தீட்டட்டுமா? அப்ப நிறம் தீட்ட வேண்டும் ஐந்து பெட்டிகளுக்கு. பார்ப்போம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. இப்போது எஞ்சியுள்ளது எத்தனை? இரண்டு. என்ன பிள்ளைகள் எஞ்சியது? ஒன்று இரண்டு. ஏழு கழித்தல் ஐந்து சமன் மீதி எத்தனை? எத்தனை மீதி? இரண்டு. இரண்டு. ஏழில் ஐந்துக்கு நிறம் தீட்டினால் இரண்டு மீதி. அடுத்தது என்னன்னு பார்ப்போமா? ஆ, அழகிய ஒரு திராட்சை குலை. திராட்சை பழம் என்றால் எல்லோருக்கும் பிடிக்கும். இங்கே இந்த திராட்சை குலையில் எத்தனை திராட்சை பழங்கள் இருக்கின்றன? எண்ணித்தான் பார்ப்போமே. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது. ஒன்பது திராட்சை பழங்கள் இருக்கின்றன. இதில் எத்தனை திராட்சை பழங்களுக்கு நிறம் தீட்ட வேண்டும்? ஆ, எட்டு திராட்சை பழங்களுக்கு நிறம் தீட்ட வேண்டுமாம். நிறம் தீட்டுவோமா? ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. எட்டு திராட்சை பழங்களுக்கு நிறம் தீட்டிவிட்டோம். மீதி எத்தனை? ஒன்று. ஒன்பது கழித்தல் எட்டு சமன் ஒன்று. ஒன்பதில் எட்டு பழங்களுக்கு நிறம் தீட்டினால் ஒரு பழம் எஞ்சியுள்ளது. இப்போது இது என்ன? ஆ, இது ஒரு ஒரு வகையான ஒரு பிராணி என்ன? அப்ப இந்த மயிர்கொட்டி, இந்த மயிர்கொட்டியை பார்த்தீர்கள் என்றால் இதில் எத்தனை, அதன் உடம்புல எத்தனை பகுதிகள் இருக்கின்றன? ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. என்ன? எட்டு. எட்டுல ஏழு பகுதிகளுக்கு நிறம் தீட்ட சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் நிறம் தீட்ட நல்ல விருப்பம் தானே மாணவர்களே? இப்போது நிறம் தீட்டுவோம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு. ஏழு பகுதிகளுக்கு நிறம் தீட்டிவிட்டோம். மீதி எத்தனை? ஒன்று. மீதி ஒன்று. எட்டு கழித்தல் ஏழு சமன் ஒன்று. எட்டில் ஏழை நிறம் தீட்டினோம், எஞ்சியது ஒன்று.
மாணவர்களே, நாங்கள் இப்போது உருக்களுக்கு நிறம் தீட்டி எஞ்சியதை கண்டுவிட்டோம். அது போன்ற ஒரு பயிற்சியை நான் உங்களுக்கு செய்திருக்கிறேன். இங்கே ஒரு விசிறியில் நான்கு பகுதிகள் இருக்கின்றன. நான்கு, அதில் இரண்டு பகுதிகளுக்கு நிறம் தீட்ட அல்லது ஒட்ட சொல்லியிருந்தார்கள். அப்ப இரண்டு பகுதிகளுக்கு ஒட்டி இருக்கிறோம். மீதி எத்தனை? இரண்டு. நிறம் தீட்டாத பகுதிகள் இரண்டு. இங்கே எழுதலாம். இங்கே எத்தனை மனிதர்கள் இருக்கின்றார்கள்? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. நான்கு மனிதர்கள் இருக்கின்றார்கள். இதில் மூவருக்கு முகம் ஒட்ட சொல்லியிருக்கிறார்கள். அப்ப நாங்கள் இதில் மூவருக்கு சந்தோஷ முகம், ஹெப்பி ஃபேஸ் என்று சொல்லுவோம், சந்தோஷ முகம் ஒட்டப் போகின்றோம். ஒன்று, இரண்டு, மூன்று. இப்போது இது ஒட்டாதது எத்தனை எஞ்சியது? ஒன்று. நான்கு கழித்தல் மூன்று சமன் ஒன்று. நான்கு பேரில் மூன்று பேருக்கு சந்தோஷ முகங்கள் ஒட்டப்பட்டுள்ளன. சந்தோஷ முகம் ஒட்டப்படாதது ஒருவர், எஞ்சியது ஒருவர். மாணவர்களே, இவ்வாறு நாங்கள் பல முறைகளில் கழித்தல் செயற்பாடுகளை செய்துவிட்டோம். நிறம் தீட்டி கழிப்பதன் மூலம் மீதியை கண்டோம். நாங்கள் உருக்களுக்கு நிறம் தீட்டி எஞ்சியதை கண்டோம். இது போன்ற பயிற்சிகளை நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். இன்னொரு நாள் சந்திப்போம். வணக்கம்.